தம்பா பிள்ளை நான் வந்து தம்பா பிள்ளை பிரமேந்திர ராஜா நான் சிவசேனா அங்கே இந்து பௌத்த சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறேன் இது வந்து தையி டிவி வியாத பண்ணிய கேட்ட கழித்து தையி டி வியாதப்பிடி தீர்க்கப்படும் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதாக இது அரசியல் மயமாக்க அறுக்குதால நான் ஒரு வீடியோ இன்னலாக உருவாக்குறோம் நானும் செம்பாட்டில் பிறந்தனே செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும் அதில் நாங்களும் இந்த காமியலைன்னா பிடிச்சிருக்கிற காணியலை விட்டா எங்களுக்கு ஒரு நல்லது அது இந்த இதொரு இந்த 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 பிரச்சனையே நாங்கள் பெருசாக இதை விட இத்தனையோ நியாயமான விட இருக்குது எங்களோட இந்த மண்ணில் ஞாயமான விட இருக்குது இந்த விகாரை ஏதோ மாற்றுதலாம் கட்டி கட்டியிருக்கு சரி வளத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கள்ளெறிகிறோம் அப்படி தேவையில்லை இது இந்து பௌத்தமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்தில் முடிப்போம் அரசியல் எந்தவித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் அது பூஞ்சோலி ஆக்குவோம் எங்கட மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்துல ஓங்கி நின்ற இடம் அவடம் அது எல்லாத்தையும் இப்போ யோசிக்கல கொழம்புல இருந்து வந்தீங்க எங்களுக்கு இல்ல அப்படி செய்வோம் அப்படி செய்வோம் ஒவ்வொருத்தரும் இல்ல அந்த நேரம் பள்ளக்குடி பிடிச்சோண்டு வேற வாங்கோ வாங்கோ இல்ல சமாதானம் உங்களுக்கு உண்டு தருவோம் தலைவர்களை விளக்க பண்ணினது இதே நேரம் இதை ஆக்கலாம் கடைசியில் இன்றைக்கு வந்து எங்களை வாங்கிட்டு ரோட்டில் விட போறாங்க நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பாதிக்கப்பட்டாங்க எங்களோட இடங்கள் வந்து எங்களுக்கும் முடிஞ்சபடி தான் கிடைக்கிறது எத்தனையோ எல்லாம் அழிஞ்சது எங்களுக்கு கழிவுக்கு கொண்டு போவாரையும் உங்களோட அரசியலை பாவிக்காதே நாங்கள் உங்களோட நாங்கள் மத மதப்பேதமோ இதோட இல்லை எங்கள பிரபலத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியாக உங்களுக்கு அரசியல் தலைவர் இல்லாமல் இது நாங்கள் சமாதான முறையில் நாங்கள் தீர்வு காணலாம் காண இயலாதன்றது இல்லை சமாதான முறையில் நாங்கள் அடுத்த இருபத்தஞ்சு இதெல்லாம் நீங்கள் இது செய்திருக்கலாம் என்ன பிரியோசனம் இருக்குது ஒன்றுமே இல்லை இருபத்தஞ்சாவது இடம் ஆர்ப்பாட்டம் நடத்துறியும் என்ன வீடியோஸ்னு வீடியில் உண்டு இந்த ஒடுக்குநாடியில் துள்ளு துள்ளான்னு துளி போட்டு ஒரு ஒடுப்பு நாடியில் கொண்டு வந்து போடுற ஒரு கிறிஸ்டீனர் உள்ளுக்கு கோயிலுக்குள்ளே வரணும் கிறிஸ்துவர் ரெண்டு இவர்கள் எல்லாம் கொண்டு வரணும் எங்களுக்காக ஓ அவ ஒரு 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 நல்ல ஒரு அரசியல்வாதியை கொண்டு போடினா முதல்ல கிறிஸ்டின் படுத்துதான் வரவனுமண்டு பெங்களுக்கு கிறிஸ்தவர்களும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு தேவை ஹிந்து பௌத்தத்தை நாம உண்டா நாங்கள் வாழ்ந்து அவர்களாலே தீர்வும் முடியும் இது எங்களால் இல்லை உள்ள மக்கள் இந்து பௌத்த மக்களால உங்களுக்கு இது தீர்வு தர இயலும் ஒரு பௌத்த வீட்டில் ஒரு ஹிந்து சாமி இல்லையாண்டு பாருங்க எல்லாமே இருக்கிறாங்க எங்கள ஒற்றுமையை குழைப்பாக இருக்கு இப்ப நாங்கள் இப்போதான் படிப்படியாக ஒற்றுமையாட்டு தோண்டு வாங்க இது அரசியல் ரீதியாக இது வந்து தெற்கில் இருக்கிற அரசியலும் இங்க வந்து இது கலந்து வந்து அரசியல் ரீதியாக இங்கே பிரச்சனை ஏற்றினாத்தான் தமிழ் மக்களுக்கு விடுதலை கொண்டு வரக்கூடாதுன்னு யோசிக்கிறோம் அப்படி தேவையில்லை இது வந்து

ஏக்கர் அந்த நிலம் அந்த ஏக்கர் நிலத்தை இறுதி கண்டு ஒரு இடம் புரிக்கப்பட்டு கொடுத்துருக்கு அது இல்லாம இல்லாம இங்கால கட்டினது பிள்ளை அது இல்லையான் அத நாங்க அப்படி சட்ட விரோதமா இல்லையோ நாங்க பேசி அவங்களோட கதைக்கு இதை தீர்க்கலாம் என்ன தீர்வு எதிர்பார்க்கறீங்க இல்ல எங்களுக்கு அந்தந்த மக்கள் அப்ப கையிட்டு விடாது என்னென்னு சீருவா இதுக்கான ஒரு அந்த மக்களோட கதைக்கு அதுக்கு என்ன தீர்வு தவணுமோ இவையோட கதைக்கு தீர்வு எல்லாம் மக்கள் சொல்றாங்க எங்களை சொந்த காணிதாங்க

அதைத்தானே சொல்றான் அந்த மக்களோட கதைப்போம் கதைக்கு இவர் இவங்கள பௌத்த துரோகிகளை இங்க ஒரு எடுத்தோம் இது எல்லாம் சும்மா வேலையில நான் சொல்றேன் நயனாதி கிராமத்து இவை எல்லாரையும் சேர்ந்து நாங்க ஒரு நினைத்து இது ஒரு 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 இது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம் இந்த அரசியலை கொண்டு வராது ஐயா அந்த வெள்ளக்கொடி போட்டு இப்படித்தான் அந்த நடந்து ஐயா நூற்றி கேஜி பேரங்களை எத்தனை பேர் வாங்க வாங்க ஒன்னு அவசரம் விட்டுட்டு வெள்ளாண்டு போனவங்க எல்லாம் சரியானே வெள்ளப்பொடியை காட்டி கொண்டு நீங்க வாங்கு போட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் என்ன சொல்றாங்க எல்லாம் வெளிநாட்டுல சித்தாங்க ஒரே ஒரு தப்பி வெளிநாட்டுக்கு போனது என்ன இது அரசியல் நீங்க அரசியல் பாருங்க

சட்டவிரோத காணியில இடிக்கப்படக்கூடாது விகாரை அமைக்கப்பட்டிருக்கு மக்கள்கிட்ட காணி மக்களுக்கே கொடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றுதான் கோரிக்கை நீங்க என்ன நிலைப்பாடு

சிவசேனை அமைப்பு ஆறு மாதத்தில் தையிட்டு விவகாரத்திற்கு தீர்வு வாங்கி கொடுக்குமா கொடுக்கும் இருந்து மாசம் அரசியல் தலைவர்களுக்கு குழப்ப வேண்டாம் செய்வோம் இது நாங்கள் பௌத்தத்துக்கும் ஹிந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை உருவாக்கி உடனடியாக நாங்கள் தீர்வு செய்வோம் இது அடுத்த காலமே நாங்க அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும் இங்க முன்வைக்கிற தீர்வு என்ன

ஓரளவு தீர்வு என்றாலும் தாங்க ஒன்று கேட்டும் போயிடாது அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க கடைசி நேரத்துல புலிகள் சமாதானத்தை விரும்பினாங்க சமாதானம் தான் எங்களுக்கு சண்டை தேவை இல்லை எங்களுக்கு உடனடியாக அவங்களுக்கு தையிட்டு பிரச்சனை தீர்க்கலாம் ஆறு மாசத்துக்குள்ள அது இந்த புல் சிட்டியம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான் சரிதானே புல் எல்லாம் எடுத்துட்டேன் எனக்கு எல்லாம் தான்றது நான் அது கட்டாயம் தீர்க்கப்படும் ஆறு மாசத்துக்குள்ள நாங்கள் அதை

கடந்த கொரோனா காலத்துல அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது அப்பொழுது வந்து அதுக்கான எதிர்ப்பு வந்து கிளம்பி இருந்தது பிறகு வந்து மாவட்ட பிரதேச ஒருங்கிணைப்பு எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருந்தது அதுக்கு வந்து கடந்த ஒன்றரை அதாவது புனர் நிர்மாணம் செய்து அவர்களுடைய கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வழிபாட்டு தலமாக மாறுகிறதுக்கு முன்னரே வெறும் கட்டுமானமாக இருக்கும் போதே வந்து எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டு விட்டது வெறும் கட்டுமானங்களை எடுத்துவதில் எந்த ஒரு சீக்கிரமும் இல்லை அவர்கள் கிரியைகள் செய்து அங்க வந்து பிரேஸ்டே செய்தது அவர்கள் வழிபாடுகள் செய்ய வலிக்கின்றது வந்து போராட்டங்கள் தான்

அப்படி யோசிக்காங்க இதங்களுக்கு நல்ல ஒரு சகுனம் ஒன்று ஏற்பாடு இருக்குது கட்டாயம் நாங்கள் சிவனோட நாங்கள் வழிபடுறாங்க ஐயா நான் வேற இது இல்லை இல்லை சிவனை நாங்கள் நம்பி இருக்கோம் நாங்கள் எங்களுக்கு கட்டாயம் எங்களை ஒரு நன்மையா கொடுக்கும் இதுக்கு நாங்க தேவையில்லாத விளக்கங்களை நாங்க கொடுத்து எங்களை முரண்பாடுகளை உருவாக்காங்க உங்களை முரண்பாடு உருவாக்குறாங்க அது வேலை இல்லை எங்களுக்கு தேவை முரண்பாடு இல்லாம இது போகும் தேவையில்லாம எங்களை தமிழ்நாட்டை பிரச்சனையில உள்வாங்கி எங்களை நடு ஆற்றுல உள்ள செயற்பாடு ஏற்படுவோன்னு இருக்கோம் சும்மா தேவையில்லாம மீன் பிரச்சனை காற்றாலை பிரச்சனை ஆஹ் கனிமல எல்லா விதத்திலும் தனையை ஓட்டி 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 இருப்புகளே கேளிப்புரியாக தேவை இல்லாம பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் உள்ள டவுன் மக்கள் கூட புல கூட ஏற்படுத்துற வேறே செய்து கொண்டு இருக்கலாம் மக்களோட மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நாங்க அந்த காணி மக்களுக்கு தான் செட்டடையோம் சரிதானே அத்துமறளை எதிர்க்கின்ற சிவசேனை பௌத்த அத்துமணையை ஏற்றுக்கொள்வாங்க பௌத்த ஹிந்து

ஆரோக்கிய பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுதுதான் சரி சவிந்திர அவர்கள் வந்து முதல்ல வந்து அடிக்கல் நாட்டினர் வந்து ஒரு இடத்திலையும் ரெய்னவன் வந்து ஒரு இடத்திலையும் அடிக்கல் நாட்டியிருந்தவர் அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து அக்காலத்துல வந்து மடாலயமாக அதாவது பௌத்த மடாலயமாக இருந்த ஒரு காணிக்கில தான் ரெய்னோல் வந்து அடிக்கல் இருந்தவர் சவிந்திர சிவாஜி அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து புரையொரு இடம் அதுதான் தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலமும் உறுதி உள்ள காணி தனியார் காணி அந்த காணியில தான் ஆக இங்க இடம் தெரியாமல் இடம் மாறி அடிக்கல் நாட்டின் என்ற கதைக்கு இங்கே இடம் இல்லை பொழுது இந்த கட்டுமான நடைபெற்ற எதிர்ப்பு பதிவு செய்தவங்க நடக்குது அப்ப ஆக ஒருத்தருக்கும் தெரியாம இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு நேற்று இப்ப நாங்களும் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை எங்களுக்கு தையிட்டு பிரச்சனை முக்காவசி முடிய வேணும் இது எங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு அதை விட வேற ஒரு சூழ்நிலை இருக்கு நாங்கள் கைய விடுறோம் இப்ப உங்களுக்கு இது நாங்கள் அப்படி ஒரு சூழ்நிலையை எடுக்கிறது எங்களுக்கு பிரச்சனைண்டா அரசியல் தீர்வுகள் எங்களுக்கு அரசியலுக்குள்ள இருக்க தலையிடாம நாங்கள் ஒரு ஆன்மீக தீர்வு வந்து நாங்கள் இதனால கட்டாயம் மக்களோட சேருவோம் அந்த இந்த பிரச்சனை அவை அடிக்கல நாட்டதுக்கு இவைய அவளாத்தினாலும் ஏல் அதன்றது இல்லை இப்ப எங்களுக்கு ஏலும் ஆனா இதை நாங்கள் இதாண்டுவோம் நாங்கள் பாருங்க திருக்கேஸ்வரத்துல வளை உடைக்க என்ன செய்தோம் ஒரு தீர்வு இல்லை அன்றைக்கு வரைக்கும் சம்பந்த எதிர்ப்புக்கும் தற்போது கபில வந்து ஒரு காரி கோவில் உடைக்கப்பட்டு முன்னால பஸ் ஸ்டாண்டு நிறுவப்பட்டு அவர்களுடைய உள்மீதி பிரகாரம் வந்து மிக சுருக்கப்பட்டு அந்த வந்து இரண்டுக்கும் எதிர்ப்புகளை வந்து சிவசேன வந்து சீர்தூக்கி பாக்குற இந்த கோவில் உடைக்கப்பட்ட நீதியும் சமாதானமும் ஓங்கினாது யாழ் மறை மாவட்டத்தினுடைய நீதி சமாதான ஆணைக்குழு ஒரு அறிக்கை விட்ட பிறகுதான் சிவசேன இப்படி ஒரு விவகாரம் நீங்க அப்படியும் ஜோசிக்கீங்க எங்களுக்கு தேவை அரசு உங்களுக்கு தேவை என்ன செய்யுமா நைட்டு இடத்துக்கு சனத்துக்கு விடம் தேவை எங்களுக்கு உடனடியா நாங்களே தீர்த்தப்படுவோம் எந்த விதத்திலயும் நீங்க என்ன மாதிரியும் ஜோசிக்கீங்க இது உங்களுக்கு பிரச்சனை எங்களுக்கு தேவை அரசியல் தீர்வு இல்லாத ஒரு ஆன்மீக தீர்வான